இப்போ இந்த T N P S C ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு குரூப் ஃபோர் எக்ஸாமில் கேட்கப்பட்ட கொஸ்டின்ஸ் என்னென்ன கொஸ்டின்ஸ் வந்து சிவதன்யாவோட தும்பை தமிழ் புத்தகத்தில் இருக்குன்ற நம்ம ஆதாரத்தோட பார்த்துட்டு வரோம். அதில் இப்போ இந்த ஒரு கொஸ்டின் பாருங்கள். இந்த அதாவது யூனிட் செவனில் கேட்ட எல்லா கொஸ்டினுமே இந்த புத்தகத்தில் இருக்குது. அதன் ஆதாரத்தோட வீடியோ போடுறேன், பதிவிடுறேன். இந்த வீடியோ இல்லைன்னா இதுக்கு அடுத்தடுத்த வீடியோக்கள் என்னுடைய ஷார்ட்ஸில் போய் பாருங்கள், எல்லாமே ஆதாரத்தோட போட்டிருப்பேன். இப்போ உலக தமிழ் கழகத்தை நிறுவி அதன் தலைவராக இருந்தவர் யார் அப்படின்றதுக்கு நான் இங்கே கொடுத்துருக்கிறேன் பாருங்கள். சிவதன்யாவோட தும்பை தமிழ் புத்தகத்தில் மொழி ஞாயிறு தேவநேய பாவாணர் அப்படின்ற தலைப்பில் கொடுத்துருக்கிறேன். நீங்கள் உடனே வரலாம், இது எல்லாமே ஸ்கூல் புக்கில் தானே இருக்குது அப்படின்னு வரலாம். இந்த நான் கொடுத்துருக்கிற இந்த மூ இந்த தலைப்பு மட்டுமே நாலு புத்தகங்கள்லேருந்து எடுத்து கொடுத்துருக்கிறேன். நீங்கள் இந்த ஒரு தலைப்பை நீங்கள் படிக்கணும்னா நாலு புத்தகத்தில் படிக்கணும். அதை ஒரு இடத்துல எடுத்து, இது எங்கே இருக்குது, ரெண்டாயிரத்தி அஞ்சு ரெண்டாயிரத்தி அஞ்சு சிலபஸ்லேருந்து ஒரு பாடம் இருந்துச்சு, அங்கேருந்து எடுத்துருக்கிறேன். ரெண்டாயிரத்தி பதினொன்று சிறப்பு அதாவது சமச்சீர் கல்வி புத்தகத்திலிருந்து எடுத்திருக்கிறேன். இப்போ இருக்கக்கூடிய டென்த்து ஸ்டாண்டர்ட் புத்தகத்திலிருந்தும் இவருடைய இந்த தேவநேய பாவாணர் கொடுத்த தகவல் எடுத்திருக்கிறேன். இப்போ இருக்கக்கூடிய பழைய டுவெல்த்து புக்கு ரெண்டாயிரத்தி அஞ்சு டுவெல்த்து புக்கில் இருந்தும் இந்த தலைப்புக்கான தகவலை எடுத்திருக்கிறேன். அப்போ நாலு புத்தகங்களிலிருந்து ஒரு இடத்துல எடுத்து கொடுத்துருக்கிறேன். அதில் ஒரு கேள்வி வந்திருக்கு, சரிங்களா? உலக தமிழ் கழகத்தை நிறுவி அதன் தலைவராக இருந்தவர் யார்? தேவநேய பாவாணர். இதுதான் கேள்வி. இதான் ஆதாரத்தோடு நான் பதிவிட்டிருக்கிறேன். யூனிட் செவனில் கேட்ட அத்தனை கேள்வியுமே இந்த புக்கில் இருக்குது, சரிங்களா? எல்லாருமே நீங்கள் வந்து வேகமாக கமெண்ட் போடலாம், ஸ்கூல் புக்கில் தானே இருக்குது அப்படின்னு. ஸ்கூல் புக்கில் இருக்குது, அதை ஒரு இடத்துல தொகுத்து அந்தந்த தலைப்புக்கு கீழே கொண்டு வந்து கொடுத்துருக்குறோம். உங்களை எளிமைப்படுத்தி கொடுத்துருவோம். இல்லைன்னா நீங்கள் பத்து புக்கை எடுத்து படிக்க வேண்டியதை ஒரே இடத்துல கொடுத்துருக்குறோம். இதை தாண்டி வெளியே வருது அப்படின்றதுக்கு யாராலையும் ஒன்றும் பண்ண முடியல, சரிங்களா? நம்ம எதிர்பார்க்கவே இல்லை, இதை தாண்டி வருது. அப்போ அடுத்த கட்டத்துக்கு என்ன பண்ணுவோம், அதையும் தேடி கொடுப்போம். நம்மளுடைய சேனலில் வீடியோவில் பார்த்துக்கோங்க.